Eagle and co dealer and வாடிக்கையாளர் அனைவருக்கும் ஒரு உற்சாகமான மாலை வணக்கம். அதே பொழுது ஒரு முக்கியமான செய்தியை சொல்றதுக்கு தான் நம்ம ஒரு லைவ் வீடியோ போடுறோம். என்ன அப்படின்னாக்க, ஸோ இத்தனை மாசமா கரெக்டாக கட்டிக்கிட்டு இருந்த ஒரு ரெண்டு அதிர்ஷ்டசாலிகள் அவங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை ஜஸ்ட் நழுவ விட்டாங்க. அப்போ கரெக்டாக 5 மாசமா மாசம் மாசம் 1000 ரூபா 1000 ரூபா கட்டிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் ப்ரைஸ் வாங்கினாங்க. 6ஆம் மாசம் கட்டினாங்க, ப்ரைஸ் வாங்கினாங்க. 7வது மாதம் இந்த மாதம் ஒரு 2 நபர் பார்த்தீங்கன்னா ஸோ அதை கட்ட முடியாமல் விட்டதுனால ஸோ அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய குறைஞ்சபட்சம் ஒரு 20,000 மதிப்புள்ள மரக்கட்டில் இன்னைக்கு மிஸ் ஆயிடுச்சு. ஸோ அதுக்காக நம்மளுடைய டீலர்கள் அனைவரும் ஸோ எந்த சூழ்நிலையும் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுக்கிட்டு நம்ம டியூவை கொஞ்சம் கரெக்டாக கட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த பெனிஃபிட்டை நீங்கள் நேரடியாக அனுபவிக்க முடியும். ஸோ அப்படியேப்பட்ட வாய்ப்பு வந்து இன்னைக்கு மிஸ் பண்ணிட்டாங்க. இதை நான் கொஞ்சம் ஃபீல் பண்ணுறேன். ஏன் அப்படின்னாக்கா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பு மிஸ் ஆயிடுச்சுங்கிறதுக்காண்டி. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த வாட்டியாவது அந்த அமௌண்ட் அவங்க ரெனியூல் பண்ணி, ஏற்கனவே இப்போ 7ஆம் மாதம் கட்டலை, திரும்ப அந்த 7ஆம் மாதம் டியூ கட்டணும், 8ஆம் மாதம் டியூ கட்டணும். அப்படி கட்டினாதான் அவங்களுக்கு 8ஆவது மாதம் கிடைக்கக்கூடிய அந்த சோபா, மர சோஃபா அல்லது 1 கிராம் கோல்டு காயின், 2 கிராம் கோல்டு coin போட்டிருக்கோம், அந்த அவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அடுத்த தடவை நம்ம டீலர்கள் யாருமே அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிட வேண்டாம். ஏன்னா நம்ம இது வரைக்கும் கரெக்டாக கொடுத்துட்டு இருக்கீங்க. நீங்களுடைய போட்ட அந்த அமௌண்ட்டுக்கு பலனாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இப்போ 5 மாதம் 6 மாதம் கட்டிட்டு இப்போ கொஞ்சம் மிஸ் பண்ண மாதிரி இருக்கு. ஸோ அதை பண்ண வேண்டாம். இது லைஃப் லாங்காக நம்ம பெரிய கொண்டு போவோம். ஓகே டீலர், இது வரைக்கும் வந்த டீலர் அனைவருக்கும் இனி நம்ம நடக்கக்கூடிய இந்த டீலருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நமக்காக இன்னைக்கு ப்ராடக்ட் எல்லாம் நம்ம நிறுவனத்தை வந்திருக்கு. நேரடி சேல்ஸ் நடக்குது. ஒரு ஃபங்க்ஷனுக்கு கல்யாணம் எல்லாமே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம கம்பெனியில் ஜிஎஸ்டி வந்துருச்சு. ஸோ கரண்ட் அக்கௌண்ட் இப்படி எல்லாமே இருக்கு. ஸோ மேற்கொண்டு நம்மளுடைய டீலர்கள் வாடிக்கையாளர்கள் அடுத்தடுத்த பேஜுக்கு நம்ம டீம்ல எல்லாரையுமே ஒத்துழைப்பு கொடுத்து ஸோ பெரிய அளவு ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி sir. Thank you, thank you.